ஆணவ படுகொலைக்குள்ளான கவின் அவர்களின் தந்தை திரு சந்திரசேகர் அவர்கள் இன்று மாண்புமிகு முதல்வர் அவர்களை நேரிலே சந்தித்து தம்முடைய குடும்பத்தினருக்கு உரிய பாதுகாப்பு வழங்க வேண்டும், தொடர்புடைய குற்றவாளிகள் அனைவரையும் கைது செய்ய வேண்டும், அந்த கொலையில் கூலிப்படையினருக்கும் தொடர்பு இருப்பதாக தெரிகிறது, எனவே யாரும் தப்பித்து விடாமல் இருக்கக்கூடிய வகையிலே உரிய நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என்று வலியுறுத்தியிருக்கிறார். அத்துடன் தன்னுடைய இளைய மகனுக்கு அரசு வேலைவாய்ப்பு வேண்டும் என்றும் கோரிக்கை விடுத்திருக்கிறார். முதல்வர் அவர்கள் கனிவுடன் இந்த கோரிக்கைகளை செவிமடுத்தார். நிறைவேற்றுவதற்கு உரிய நடவடிக்கைகளை மேற்கொள்வார் என்று பெரிதும் நம்புகிறோம்.
நிவாரணம் எதுவும் இது வரைக்கும் வந்திருக்குங்களா? ஏதோ கேட்டிருக்கீங்களா? ஏற்கனவே நீங்க 1 கோடி ரூபாய் தரணும்னு சொல்லிட்டு போராட்டத்தில் வலியுறுத்தி.
இன்னைக்கு இந்த இரண்டு மூன்று கோரிக்கைகளைத்தான் கவின் குடும்பத்தின் சார்பிலே வைக்கப்பட்டது. குறிப்பாக அவருடைய மனைவி பள்ளி ஆசிரியராக பணியாற்றுகிறார். அவருக்கு சொந்த பகுதியிலேயே அந்த கிராமத்திலேயே வேலை செய்யக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தி தர வேண்டும், வெளியே செல்வது பாதுகாப்பற்ற ஒரு சூழலாக இருக்கிறது என்கிற கவலையை வெளிப்படுத்தியிருக்கிறார். அவற்றையெல்லாம் பரிசீலிப்பதாக முதல்வர் கூறியிருக்கிறார்.
சார், இந்த ஆணவ கொலை தடுப்பு சட்டம் அவ்வப்பொழுது பேசுறோம். இன்னைக்கு ஏதாவது வாய்ப்புகள் அமையுமா?
இல்லை, இந்த சந்திப்பில் அதை பற்றி நாங்கள் பேசவில்லை. அது ஒரு அரசியல் கோரிக்கை. இப்போதைக்கு இன்றைக்கு கவின் குடும்பத்தை சார்ந்தவர்கள் முன்வைத்த கோரிக்கைகளை மட்டுமே முதல்வரிடத்தில் நாங்கள் பேசியிருக்கிறோம். ஆணவ கொலைகள் தடுப்புச் சட்டம் இயற்ற வேண்டும் என்பதில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி தொடர்ந்து உறுதியாக இருக்கிறோம், வலியுறுத்தி வருகிறோம். மாநில அரசுக்கும் அந்த அதிகாரம் இருக்கிறது என்பதை ஏற்கனவே நாங்கள் சுட்டிக்காட்டியிருக்கிறோம். ஆர்ப்பாட்டங்களையும் நடத்தியிருக்கிறோம்.
இந்த ஆணவ கொலைக்கு எதிராக வந்து எதிர்கட்சிகள் வந்து விமர்சனம்லாம் செஞ்சிருந்தாங்க. இது வந்து
இன்னைக்கு முக்கியமாக இவருடைய விஷயமா தான் அப்பாயின்மெண்ட் வாங்கியிருந்தோம். அது கையில் ஏற்கனவே தயாரிச்சிருந்த மனுக்களை அவன்கிட்ட கொடுத்தோம்.
ஆணவ கொலைக்கு எதிராக வந்து எதிர்கட்சிகள் வந்து கடுமையான விமர்சனங்கள்லாம் வைத்திருந்தாங்க. இது வந்து தேர்தல் நேரத்துல நெருக்கடிகள்லாம் தரணும்னு நினைக்கிறீங்களா அரசு?
இல்லை, இது வந்து மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு கோரிக்கை. இதை தேர்தல் அரசியலோடு பொருத்தி பார்க்கக்கூடாது. சமூகத்தில் நிலவுகிற கொடிய நோய்களுள் சாதி அடிப்படையிலான இந்த ஆணவ கொலைகள். எனவே அதனை தடுக்க வேண்டிய பொறுப்பு ஆட்சியாளர்கள் யாராக இருந்தாலும் அவர்களுக்கு உள்ளது. அந்த அடிப்படையில் இந்த கோரிக்கையை நாங்கள் தொடர்ந்து வலியுறுத்தி வருகிறோம். தூய்மை பணியாளர்கள் விஷயத்தில் நான் ஏற்கனவே சொன்னது, சில பேர் தவறாக புரிந்து கொண்டு விமர்சிக்கிறார்கள்.
அரசாணை 152 பிறப்பிக்கப்பட்ட நாளில் இருந்து அதை திரும்ப பெற வேண்டும், தனியார் மயம் செய்யக்கூடாது, அவர்களை NULM scheme என்கிற அடிப்படையிலேயே பணியாற்றுவதற்கு அனுமதிக்க வேண்டும் என்கிற கோரிக்கையை நாங்கள் வலியுறுத்தி பல போராட்டங்களை நடத்தியிருக்கிறோம். பணி நிரந்தரம் செய்வதையும் நாங்கள் வலியுறுத்தி இருக்கிறோம். ஆனால் அந்த தொழில் ஒரு குறிப்பிட்ட சமூகத்தினருக்கானது என்கிற வகையிலே நிரந்தரப்படுத்திவிடக்கூடாது என்று தொலைநோக்கு பார்வையோடு சுட்டிக்காட்டியிருக்கிறோம். அதை எந்திரமயமாக்க வேண்டும். தொழில்நுட்ப வளர்ச்சியை பயன்படுத்தி யாரும் அந்த தொழில்நுட்பத்தை கற்றுக்கொள்கிற யாரும் அந்த பணியை செய்யலாம் என்கிற ஒரு சூழலை உருவாக்க வேண்டும். அதை நோக்கி அரசு இயங்க வேண்டும் என்பதை சுட்டிக்காட்டினோம். பணி நிரந்தரம் செய்வது ஒரு கோரிக்கை, அதிலே எங்களுக்கு எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் ஒரு குறிப்பிட்ட சமூகத்தினருக்கான தொழிலாகவே அது நிரந்தரப்படுத்தப்பட்டு விடக்கூடாது, அதை எந்திரமயப்படுத்த வேண்டும். இது தொலைநோக்கு பார்வையோடு அணுகப்பட வேண்டிய ஒன்று. இதைத்தான் அப்போது நான் குறிப்பிட்டேன். தவறாக அது திரிக்கப்பட்டது. துப்புரவு தூய்மை பணியாளர்களுக்கு எதிராக நாங்கள் பேசுகிறோம் என்பதை போன்ற ஒரு கருத்து பரப்பப்பட்டது. அது உண்மையல்ல.
சார், அதிமுக நாடாளுமன்ற உறுப்பினர் கடிதம் எழுதுன்னு சொல்லியிருந்தீங்க, அது எழுதியாச்சா?
அவங்க கடிதம்லாம் எழுதியாச்சு. ஒவ்வொருத்தருடைய இமெயில் தேடி எல்லாத்துக்கும் அனுப்பிச்சிருக்கிறோம். தமிழ்நாட்டை சேர்ந்த எல்லாருக்கும் 40 பேருக்கு அனுப்பிச்சிட்டோம். இப்போ ராஜ்யசபா மெம்பர்ஸ்க்கு அனுப்ப போகிறோம். மற்ற இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய எல்லா மெம்பர்ஸுக்கும் உறுப்பினர்களுக்கும் மின்னஞ்சல் மூலமாக இந்த கோரிக்கையை வைக்க திட்டமிட்டிருக்கிறோம். சுதர்ஷன் ரெட்டி அவர்கள் மனித உரிமை ஆர்வலர், அரசமைப்பு சட்டத்தின் அடிப்படை கூறுகளை பாதுகாக்க வேண்டும் என்பதில் அக்கறை உள்ளவர். அவர்தான் குடியரசு துணைத் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட வேண்டும். இதிலே தமிழர், தமிழர் அல்லாதார் என்கிற அடையாள அரசியல் தேவையில்லாதது என்பதை வலியுறுத்துகிறோம்.
சார், ராமநாதபுரம் சிவகங்கை மாவட்டத்தில் 20 இடங்கள்ல வந்து ஹைட்ரோ கார்பன் சோதனை கிணறுல அமைக்க தமிழக அரசு வந்து அனுமதி அளித்த ONGC-க்கு, அதை பத்தி உங்க
இல்லை, சுற்றுச்சூழல் துறை தான் அந்த அனுமதி தரப்பட்டதாக சொல்லப்படுகிறது. அரசு அதற்கு அனுமதி தர வாய்ப்பில்லை என்கிற தகவலை ஏற்கனவே வெளிப்படுத்தியிருக்கிறது தமிழ்நாடு அரசு.